Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். இது வந்து டிசம்பர் 12ஆம் தேதி எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிச்ச உடனே கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. டோர் ஓப்பன் பண்ண உடனே ஒரு சூப்பரான விஷயம் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற பேர்ட்ஸுக்கு தான் வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் கொடுத்து அது நல்லா வளர்த்துட்ருப்போம். ஆனால் ஒருத்தர் வந்து கீழே வந்து ஒரு கை வந்து அரிசி வச்சுட்டு போனாங்க. நம்ம இருக்கிற இடத்த சுற்றி இருக்கிற பீஜியன் எல்லாம் வந்து அந்த அரிசியெல்லாம் வந்து சூப்பராக அழகாக கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி தான் வந்து பேர்ட்ஸுக்கு, டாகுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஃபுட்டு வைப்பீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி தான் வந்து பரணி தீபம். பரணி தீபம்னா என்ன அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை வந்து நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பரணி தீபத்துக்கு வந்து புதுசாக தான் வந்து ஒரு 5 விளக்கு வைக்கணும். பெரிய கார்த்திகைக்கு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க விளக்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் அதையே கூட வச்சுக்கலாம். ஆனால் பெரிய கார்த்திகைக்கு மொதல் நாள் வர்றது தான் வந்து பரணி தீபம். அன்ன தண்ணிக்கு வந்து 5 அகல் விளக்கு வந்து நம்ம சாமிக்கிட்ட ஏற்றணும். அந்த விளக்கு வந்து புதுசாக தான் இருக்கணும். அது ஏன் வந்து புதுசாக ஏற்றணும், 5 அகல் விளக்கு எதுக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி அகல் விளக்கை வந்து ஒரு 8 மணி நேரம் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் அந்த எண்ணெயெல்லாம் வந்து விளக்கு வந்து குடிக்காது, எண்ணெய் கீழே லீக் ஆகவும் செய்யாது. அதனால் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து பரணி தீபத்துக்கு 5 அகல் விளக்கு போட்டு நம்ம வந்து பரணி தீபத்தை செலிப்ரேட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து நேற்றே எடுத்தாச்சு. ஆனால் எனக்கு வந்து நேற்று போஸ்ட் பண்ண முடியலங்கிறதுனால நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். அதுக்குள்ளே வந்து ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து பரணி தீபம் ஏற்றணும். ஸோ அது குழந்தைங்களும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, அந்த பூவை வந்து சாமிக்கெல்லாம் வச்சது போக மீதி இருக்கிற பூவை வந்து ஒரு மாலை மாதிரி கட்டி நம்ம சாமி படத்துக்கெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ கட்டிகிட்டு இருந்தேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சாமந்தி பூ, ரோஸ் எல்லாம் வாங்கி நீங்களே வீட்டில் கட்டிக்குவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பூ கட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வீட்டிலையே வாங்கி நானே கட்டி தான் வந்து என் கையால் சாமிக்கு போடணும்னு ஆசைப்படுவேன். நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பூவெல்லாம் வந்து கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமிக்கெல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன சிலைக்கெல்லாம் ஒவ்வொன்றா வச்சது போக மீதி இருந்த எல்லா பூவையும் வந்து கட்டி வச்சாச்சு. இன்னும் இந்த தட்டில் வந்து கொஞ்சம் உதிரி பூ எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த பிளேட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் கீழே வைக்கிற சாமிக்கெலாம் வைக்கிறதுக்காக அந்த பூவெல்லாம் நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வாங்க விளக்குக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சிடலாம்.
எப்போவுமே வந்து பொட்டு வைக்கும் போது ஒத்தப்படையில் தான் வைக்கணும். 5, 7, 9ன்னு இந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் பொட்டு வைக்கணும். மஞ்சள் குங்குமம் இது ரெண்டு தான் வைக்கணும். சில பேர் வந்து சந்தன குங்குமம் வைப்பாங்க. ஆனால் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது தான் வந்து நல்லது, மங்களகரமாக இருக்கும். அதனால் நான் 5 பொட்டு வைப்பேன் விளக்குக்கு. அதனால் நீங்கள் எத்தனை பொட்டு வைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, 5 அகல் விளக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஏற்றணும், 2 விளக்கு வந்து நிலைவாசலில் ஏற்றணும். அப்புறம் எப்பவும் போல் சாமிக்கிட்ட வந்து நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த விளக்கு எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. கழுவிட்டு இப்போ வாங்க எல்லா விளக்குக்கும் நம்ம வந்து பொட்டு வச்சுக்கலாம். பொட்டு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடியாக வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து தீபம் ஏற்றிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வீட்டில் பண்ணும்போது உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே வந்து அதை வந்து பார்க்க சொல்லி இப்படி இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களாகும் போது நம்ம வந்து இதை பண்ணுமா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அதனால் வந்து சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் காட்டினீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அதை பார்ப்பாங்க. பெரியவங்களாகும் போது அவங்களுக்கும் அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மனசில் வரும். இப்போ வந்து இந்த தட்டு வந்து நான் 5 அகல் விளக்கு வைக்கிறதுக்காக நான் வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் நல்லா ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு முடிச்சிருங்க. இந்த பரணி தீபம் வந்து நம்ம வந்து பஞ்சபூதங்களை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இந்த பரணி தீபம் வீட்டில் ஏற்றி வச்சு சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு சிவபெருமானோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம இப்போ நடந்துகிட்ருக்கிற இந்த காலத்தில் நம்ம செய்கிற பாவங்கள் எல்லாமே வந்து போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து ஐதீகம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பெரிய கார்த்திகைக்கு மொதல் நாள் வந்து பரணி தீபம் நம்ம வந்து கொண்டாடுறது இதுக்காக தான். இப்போ பாருங்கள், உள்ளே ஏற்றுறதுக்கான 5 அகல் விளக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கிட்ட ஏற்றுறதுக்கு 2 விளக்கும், நிலைவாசலில் ஏற்றுறதுக்கு 2 விளக்கும் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போவும் வந்து செவ்வாய், வியாழன், வெள்ளின்னு நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டில் வந்து சாமிக்கிட்ட விளக்கேற்றிடுவோம். ஆனால் இந்த பரணி தீபத்தன்னைக்கோ இல்லை தீபத்தன்னைக்கோ விளக்கேற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ளே வந்து ரெடியாக விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நிலைவாசலில் வந்து விளக்கேற்றிடுங்க. ஃபஸ்ட்டு நிலைவாசலில் வந்து கோலம் போட்டு, மாக்கோலம் இருந்தால் மாக்கோலம் போடலாம், இல்லை கோலமாவில் எதில் வேணாலும் போடலாம். மாக்கோலத்தில் போட்டால் ரொம்ப நல்லது. நம்ம இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிறதுனால அங்கே வந்து மாக்கோலத்துலேயோ இல்லை கோலப்பொடியிலையோ போட்டு அதை மிதித்து மிதித்து வருவாங்க. அப்படிங்கிறதுனால நமக்கு எது இஷ்டமோ அதில் ஒரு கோலம் போட்டுடலாம். பெயிண்டில் கூட சில பேர் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு 2 அகல் விளக்கை வந்து நிலைவாசல் படியில் வச்சுருங்க. ஒரு பூவும் கூட வச்சுக்கோங்க.
நிலைவாசலில் வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றணும். ஏன்னா நம்ம நிலைவாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமிக்கிட்ட விளக்கேற்றிட்டு இந்த 5 அகல் தீபமும் ஏற்றணும். இது இப்படி ஏற்றுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து லக்ஷ்மி சரஸ்வதி எந்த சாமியனாலும் முதல்ல வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுறதுக்காக தான் முதல்ல நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பெரியவங்க வந்து நமக்கு இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படியே தெரியலனாலும் நம்ம யூடியூப்பில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம கற்றுக்க வேண்டியதும் எவ்வளவோ இருக்குது. அதனால் நீங்கள் மொபைலில் பார்த்தும் கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள்லாம் வந்து நான் என்னோடய சேனல்லையுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம எல்லா விளக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சாச்சு. கட்டின பூவை எல்லாத்தையும் வந்து சாமிக்கு வந்து மாலையாக வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம போய் கோலம் போட போகிறோம். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றலாம். அதுக்குள்ளே குழந்தைங்கள்லாம் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வந்து ஏற்றணும் அப்படிங்கிறதுனால அவங்க ரெடி ஆகிட்ருக்காங்க. இப்போ நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால என்கிட்ட கோலப்பொடி இல்லை, தீந்துருச்சு. மாக்கோலம் வந்து ரெடி பண்ணி வைக்கல. அதனால் வந்து நான் சாக் பீஸில் தான் வந்து நான் போடுறேன். ஆனால் அடுத்த டைம் வந்து நான் மாக்கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால் இப்போ சாக் பீஸை வந்து ஈரம் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ நான் போடுற கோலம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் என்ன மாதிரி கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து கொஞ்சம் அழியாமையும் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சாக் பீஸில் நான் போட்டிருக்கேன். இப்போ இது ஈரம் நினச்சிட்டு போட்டிங்க அப்படின்னா ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அழியாது. இப்போ வந்து சின்னதாக வந்து வாசலில் வந்து இவ்வளோ தான் இடம் இருக்குது, அதனால் சின்னதாக வாசலில் வந்து ஒரு கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டதுக்கப்புறம் இங்கே சின்ன அகல் விளக்கு 2 வைக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. போட்டு அது மேலே அகல் விளக்கை வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து என்னென்ன முறையில் வந்து பரணி தீபம் வந்து ஏற்றுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்க பார்க்குறேன். இந்த முக்காலி வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரணி தீபம் அந்த அகல் விளக்கு 5 அகல் விளக்கு வச்சு வீட்டுக்குள்ளே ஏற்றுறோம் இல்லையா, அதை ஏற்றுறதுக்கான இதுதான் வந்து நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இது மேலேயும் இந்த முக்காலி மேலேயும் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டுட்டு இது மேலே வந்து நம்ம அந்த அகல் விளக்கை வச்சு ஏற்றிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் விடியற்காலையில் வந்து பெரிய தீபம் மகாதீபம் வந்து ஏற்றுவாங்க. நம்மளால் வந்து விடியற்காலையில் எந்திரிச்சு ஏற்ற முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து டிசம்பர் 12ஆம் தேதி மொதல் நாளே வந்து நம்ம வீட்டில் சாயந்தரம் 6 மணிக்கு வந்து நம்ம பரணி தீபம் ஏற்றிடுறோம். நீங்கள் டிவி யூடியூப் சேனல் இதிலெல்லாம் போட்டிங்கனாலே வந்து நல்லா தெரியும் திருவண்ணாமலையில் வந்து எவ்வளோ வந்து கிராண்டாக வந்து இந்த தீபம் மகாதீபம் ஏற்றுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து டிவியில் கூட பார்த்துக்கலாம். திருவண்ணாமலையில் தான் தீபம்னாலே திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீபம் பெரிய தீபம் ஏற்றுறது தான் வந்து ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அங்கே போக முடியலை, போக முடியும்னா போய்க்கலாம், போக முடியாதுங்கிறதுனால நம்ம வீட்லேயே வந்து பரணி தீபம் ஏற்றி வைக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நம்ம டெக்கரேட் பண்ண விளக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. இப்போ வாங்க விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு போய் நிலவாசல் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், என்னோடய கோலம் நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. கோலத்துக்கு ஒரு பூ வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வெளியே வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். என் பையன் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் பையன்கிட்ட ஒரு விளக்கும் பாப்பா கிட்ட ஒரு விளக்கும் ஏற்றலான்னு சொல்லி கொடுத்தோம். ஆனால் வந்து இங்கே நாங்கள் பெங்களூரில் வந்து ரொம்ப கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காற்றாக இருந்ததுனால அவங்களுக்கு ஏற்ற தெரியல. அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து அவங்க அப்பாவோட ஹெல்ப்போடு வந்து ஏற்றுனாங்க. இப்போல்லாம் வந்து நிறையா வந்து மாடர்னான விளக்கு வந்துருச்சு. தண்ணி ஊற்றுனா எரியிற மாதிரி விளக்கெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி காற்றடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வேறு வழி இல்லை, நம்ம அந்த மாதிரி விளக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த மாதிரி வாங்கி கூட ஏற்றிக்கலாம். ஆனால் வந்து இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி தான் வந்து நான் எங்கள் வீட்டில் நான் செலிப்ரேட் பண்ணேன். நாளைக்கு பெரிய கார்த்திகை தீபம்ங்கிறதுனால அதுக்கு வந்து நிறைய விளக்கு 27 விளக்கு வச்சா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அது ஏன் 27 விளக்கு வைக்கணும் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால 27 விளக்கு வீட்டில் பொருத்தி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம வாசலில் விளக்கேற்றியாச்சு. அடுத்தது என் பொண்ணு வந்து நான் தான் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வீட்டில் அந்த அகல் விளக்கு 5 அகல் விளக்கை அவங்க ஏற்றிட்டுருக்காங்க. ஒன்றை ஏற்றிட்டு அதுலேயே மீதியெல்லாம் வந்து ஏற்றி வச்சிட்ருக்காங்க. இதிலெல்லாம் ரொம்பவே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா அவங்க குழந்தையா இருக்கும் போதே இருந்து வீட்டில் நான் இது மாதிரி செய்யும் போது பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டு இந்த இந்த மாதிரி தான் பண்ணணும், நாளைக்கு நீங்களும் பெரியவங்களானா இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம். அதனால் வந்து நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிப்பாங்க. ஆனால் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்து எதுனாலும் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பக்கத்துலேயே இருந்து கை பிடிச்சி நாங்கள் பண்ண வைப்போம், அவங்க பண்ணுவாங்க அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ஊதுபத்தியில் எடுத்து பொருத்திகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களால வந்து தீக்குச்சியில் வந்து பிடிக்க முடியல. அதனால் ஊதுபத்தியை பொருத்தி அதில் வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டுருக்காங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைங்க ஏற்றுனா ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏற்றுட்டும். ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா அதை நம்ம திருத்திக்க சொன்னோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து அவங்க திருத்திக்குவாங்க. சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு இந்த மாதிரி வந்து அகல் விளக்கை ஏற்றி நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாமே போயிடணும் அப்படின்னு சொல்லி மனசார வந்து சிவபெருமானை வந்து நம்ம கும்பிட்டு நம்மளோட இதை வந்து முடிச்சாச்சு, சாமி கும்பிட்றத முடிச்சாச்சு. அப்புறம் இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. நைட் டிஃபன் என்னன்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இட்லி புதினா சட்னி தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப பசியாயிடுச்சு. அதனால் இட்லி புதினா சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்து குழந்தைங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால எல்லாம் அவங்கவுங்க படிக்க போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அடுத்த நாள் வந்து எத்தனை விளக்கு வைக்க போகிறோம், எப்படி எப்படியெல்லாம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு விளாகில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து பரணி தீபம் போச்சு. உங்கள் வீட்டில் வந்து பரணி தீபம் எப்படி போச்சு, நீங்கள் என்னென்னலாம் பண்ணுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.